Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல நான் கண்ட காலை காட்சி கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டுரைக்கு போவோமா? நான் கண்ட காலை காட்சி கட்டுரை. அதிகாலையில் நித்திரை விட்டெழுந்து அமைதியான மனதுடன் கிழக்கு வானத்திலிருந்து சூரியன் உதித்தெழும் காட்சியை கண்டுகளிக்க வேண்டும் என்பது என் நெடுநாள் ஆசையாக இருந்தது. அதற்கெனவே ஒரு நாள் காலை ஐந்து மணிக்கு நித்திரை விட்டெழுந்தேன். என்னுடைய வீட்டின் சுற்றுப்புறம் பரந்து விரிந்த வயற்பரப்புகளுடன் கூடிய வெளியாக இருந்தது. வயல்வெளியில் அடிவானத்திலிருந்து சூரியன் உதித்தெழும் காட்சி தெளிவாக தெரியும் என்பதால் நெல்மணிகள் கதிர்களாக காய்ந்து தொங்கும் வயலின் வரம்பில் அமர்ந்திருந்தேன். முற்றாக இருள் விலகியிராத அந்த அதிகாலை வேளையில் சில்லென்ற இளம் காற்று என்னை தழுவிச் சென்றது. காற்றில் இருந்த ஈரப்பதம் என் மேனியை நடுநடுங்கச் செய்தன. நெல்மணிகள் நெல்மணிகளினூடாக காற்று வீசும்போது அவை எழுப்பிய இசை இனிமையாக இருந்தது. இருண்டிருந்த வானத்தில் வெகு தொலைவில் ஒன்றிரண் ஒன்றிரண்டு விடிவெள்ளிகள் கண் சிமிட்டி நின்றன. பொழுது புலர்வதற்கு அறிகுறியாக சிறிது சிறிதாக பறவைகளின் கீச்சு குரல்கள் கேட்கத் தொடங்கின. கண்ணுக்கு எட்டாத தொலைவில் கீச்சு குரல்கள் கேட்கத் தொடங்கின. கண்ணுக்கு எட்டாத தொலைவில் அமர்ந்திருந்த கருங்குயிலொன்று பெருகுரலெடுத்து கூவியது. குருவிகள் கீச்சு கீச்சு என சத்தமிட்டவாறு இரை தேட தயாராகின.
தொலைவானில் சூரிய உதயத்திற்கு அறிகுறியாக வானம் சிவந்து ஒளிப்பிழம்புகள் தெரியத் தொடங்கின. சற்று நேரத்திற்குள் கிழக்கு அடிவானம் செக்க சிவந்து சூரியன் உதயமாகத் தொடங்கினான். ரம்மியமான அந்த காட்சி மனதிற்கு இனிமையையும் உடலிற்கு புத்துணர்வையும் தந்தது. சில்லென்று வீசிய குளிர்காற்று சூரிய கதிர்களால் வெம்மை பெறத் தொடங்கியது. கூடுகளின் கூடுகளில் அமர்ந்திருந்த புள்ளினங்கள் தம்முடைய இரை தேடி வெகு தொலைவிற்கு பயணப்படத் தொடங்கின. கணீரென உழை ஒலித்த ஆலய மணியின் ஓசையில் கணீரென ஒலித்த ஆலய மணியின் ஓசையில் பொழுது புலர்ந்து வெகு நேரமாகி விட்டதை உணர்ந்து வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேற ஏதாவது essay topic English and Tamil, letter writing English and Tamil வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தக் வேற என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.